ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் கண்மணி பார்த்தா முதல் இரவுலாம் முடிஞ்சு குளிச்சுழிச்சிட்டு கிச்சனுக்கு வராங்க. கிச்சன்ல பார்த்தா பூர்ணியும் மலரும் காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்மணியை வரதை பார்த்துட்டு பூர்ணி மலர்கிட்ட, மலரு இப்ப பாரு கண்மணி அப்படின்னு சொல்லி பூர்ணி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன கண்மணி, நேத்து ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை போலையே அப்படின்னு சொல்லி பூர்ணி கேட்கவும், ஐயோ மதினி சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்மணி வெக்கப்படவும், அதான் தெரியுதே இம்புட்டு வெக்கத்தையும் முகத்துல பாக்கையில, கண்மணி சந்தோஷமா இருந்தியா அப்படின்னு சொல்லி பூர்ணி கேட்கவும், அதெல்லாம் சந்தோஷமா இருந்தேன் மதினி, அவர் என்னை நல்லா பாத்துக்கிறாரு மதினி அப்படின்னு சொல்லி கண்மணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மோகனாவும் கிச்சனுக்கு வராங்க. என்ன பூர்ணி கண்மணி கிட்ட கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண் ஜாடையிலே பார்த்தா மோகனா கேட்கவும், இங்க பூர்ணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கண்மணி சந்தோஷமா இருந்தாத்த அப்படின்னு சொல்லி பூர்ணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க காலையில 5 மணி ஆகுது. தமிழை பார்த்தா கிளம்பி இளம்பி காலையில வேலைக்கும் கிளம்பி போயிடறாங்க. சேது பார்த்தா தூங்கிக்கிட்டு இருக்காரு. என்ன இன்னும் அத்தை வரலையா அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கையில, இல்லத்த நான் போய் பார்த்தேன், அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூர்ணி சொல்லவும், சரி சரி தூங்குனா ஒன்னும் உசுப்ப வேணாம், சரி பூர்ணி எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடு, மாப்பிள்ளை வந்துட்டாரு பாரு, மாப்பிள்ளைக்கும் காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கையில ஆறுமுகம் அப்பதான் வராரு. ஆறுமுகத்துக்கு பார்த்தா பூர்ணி காஃபி கொடுக்குறாங்க. இங்க சாவித்திரி, தாமரை, ராஜாங்கம், சன்னாசி எல்லாரும் பார்த்தா ஹாலில் உட்காந்து காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி கண்மணி, நல்ல விஷயம் நடந்திருக்கு, வா அப்பத்தாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி மோகனா கூப்பிடவும், ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி கண்மணி வராங்க. அப்பதான் ராஜாங்கம், ஏ மோகனா கண்மணி எங்கே கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கவும், இல்லைங்க இன்னைக்கு விருந்துக்கு வேற ஏற்பாடு இருக்கு, இன்னொன்னு சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சிருக்குல, அத்தை கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம், அத்தை நேரம் எந்திரிச்சு வந்திருப்பாங்க, தான் நாங்க போறோம்ல எந்திரிச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கண்மணியை கூட்டிட்டு வரலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், சரி சரி அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், இங்க கண்மணியை கூட்டிட்டு மோகனா, மலரு, பூர்ணி 3 பேரும் பார்த்தா அப்பத்தாவுடைய ரூமுக்கு போறாங்க. அங்க பார்த்தா அப்பத்தா படுத்திருக்காங்க. என்ன அத்தை இன்னும் எந்திரிக்காம இருக்காங்க, அத்தை எந்திரிங்க அத்தை, கண்மணிய ஆசீர்வாதம் பண்ணுங்க, எல்லாம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, உங்களுடைய அடுத்த கொள்ளு பேரனோ பேத்திய பார்க்க வேணாமா, எந்திரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், இங்க பார்த்தா அப்பத்தா அசைவே இல்லாம படுத்திருக்காங்க. அம்மாச்சி அம்மாச்சி எந்திரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லி, ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா பார்த்தா அழுக ஆரம்பிச்சுறாங்க. சத்தத்தை கேட்டு பார்த்தா, அண்ணே அங்க ஏதோ சத்தமா இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சன்னாசி கூப்பிடவும், சன்னாசி ராஜாங்கம் பார்த்தா வேகமா ஓடியாராங்க. கூடவே பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வரவும், என்னாச்சு என்னாச்சு மதினி அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், சாவித்திரி அத்தை எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், ஐயோ அம்மா எந்திரிமா, ஐயோ அம்மா என்னை விட்டு போயிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா கத்தி கதறி அழுகவும், அப்பா ராஜாங்க ஏய் வாய் மூடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவுமா, எந்திரிமா அத்தா எந்திரி அத்தா அப்படின்னு சொல்லி சன்னாசி ராஜாங்க பார்த்தா உசுப்ப ட்ரை பண்றாங்க. இங்க சன்னாசி பார்த்தா மூக்கு கிட்ட கையை கொண்டு போய் பாக்குறாரு. அப்பத்தா பார்த்தா பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. இங்க இதய துடிப்பு இருக்கான்னு சொல்லிட்டு மலர் பார்த்தா குனிஞ்சு கேட்டு பாக்குறாங்க. இதய துடிப்பு இல்ல.
ஐயா இதே துடிப்பு இல்லை, அம்மாச்சி பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் பதறிட்டு சொல்லவும், ஐயோ என்னை விட்டு போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லி இங்க தலையில அடிச்சு அடிச்சு பார்த்தா சாவித்திரி அழுதுகிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தா கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா வேகமா ஆறுமுகம் ஓடியாந்து அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சேது வீட்டுக்கு வரவும், நான் தான் அண்ணேன்னு கூப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கேல, மச்சானே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஆறுமுகத்துக்கிட்ட சேது சொல்லவும், ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும் அம்மாச்சி அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஆறுமுகம் உளரவும், என்ன அப்பத்தாவுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. அம்மாச்சி நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா திடு திடுன்னு உள்ள ஓடுறாரு. அங்கே பார்த்தா அப்பத்தா படுக்க போட்டு எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கவும், சேதுவும் பார்த்தா அப்பத்தா பார்த்துட்டு கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காரு. இங்க கருப்பு ஆறுமுகம் எல்லாரும் பார்த்தா அழுதுகிட்டு இருக்காங்க. கருப்பு பார்த்தா இங்க தமிழுக்கு ஃபோன் பண்றாரு. தமிழுக்கு ஃபோன் பண்ணவும், என்ன கருப்பண்ணை ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குற இடத்துல பார்த்தா தமிழ் இருக்காங்க. என்னண்ணே இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தமிழ் அது வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா அப்படியே இழுத்து பேசவும், அண்ணே என்னன்னு சொல்லுங்கண்ணே எனக்கு வேலை இருக்கு, முதலாளி பார்த்தா திட்டுவார் என்ன அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அது வந்து தமிழ் நீ சீக்கிரம் புறப்பட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க என்ன அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்ல தமிழ் அம்மாச்சி நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா அழுதுகிட்டு, அண்ணே என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா அந்த ஹோட்டல் முதலாளி பார்த்துட்டு, ஏமா என்னாச்சுமா எதுக்குமா அப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதத்தோட கேட்கவும், அண்ணே எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஏமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி கேட்கிறாரு. இல்ல எங்க வீட்டு பெரிய அம்மாச்சி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் முதலாளி பார்த்தா, சரிம்மா நீ முதல்ல புறப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி சொல்லவும், இங்க தமிழ் பார்த்தா வேகமா அழுதுகிட்டே கத்தி கதறிக்கிட்டு இங்க ராஜாங்க வீட்டுக்கு ஓடியாராங்க. அங்கே பார்த்தா அப்பத்தா உட்கார வச்சு எல்லாரும் கூட்டமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவும், தமிழ் பார்த்தா மலரை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க.